ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Welcome to உங்கள் நான் Kamal Haasan. இந்த வீடியோவில் நம்ம கமல் சார் பற்றின ஒரு புதிய தகவல் தான் டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ மறக்காமல் ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற முதல் டாப்பிக்கே வந்து பார்த்தீங்க அப்படின்னா KH237க்கான ஒர்க் வந்து ரொம்ப தீவிரமாக போயிட்டுருக்கு. So Kamal sir and direction team வந்து அங்கே இருக்காங்கல்ல, இங்கே லொக்கேஷன் பார்க்குறதுக்காக வந்து பார்த்தீங்க அப்படின்னா அன்பறிவு வந்து சில இடங்களுக்கு அப்ரோச் வந்து பண்ணியிருக்கார் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அதாவது லைப்ரரி ஒரு 2-3 லைப்ரரிக்கு வந்து போயிட்டுருக்காங்க. இன்றைக்கி நான் அசிஸ்டண்ட்டாக வந்து என் ஃப்ரெண்ட் ஒருத்தர் ஒர்க் பண்ணுறான்னு சொன்னார்ல, அவர் சொன்ன தகவல் லைப்ரரி சைடில் வந்து பார்த்தீங்கன்னா 2 பார்த்துருக்காங்க. ப்ளஸ் வந்து பார்த்திங்கன்னா ஒரு மிகப்பெரிய ஒரு செட் அமைக்கும் பணி அப்படிங்கிறது வந்து சொல்கிறாங்க. ஒரு பெரிய செட்டு, அது எதுக்குன்னு தெரில, அதுக்கான பிளான்ஸ் வந்து போயிட்டுருக்கு அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. ஸோ மொத்தம் இந்த 2 வேலைகள் இங்கே வந்து துரிதமாக இது பண்ணியிருக்காங்க. மேபி KH237க்கான ப்ரொமோ ஷூட், எப்படி தக் லைஃப் வந்து ஒரு மணிரத்னம் ஒரு ப்ரொமோ எடுத்தார்ல, அந்த மாதிரி KH237க்கு எடுக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது அப்படின்னு மாதிரி சொல்கிறாங்க. ஸோ சீக்கிரம் ஏதாவது எங்களுக்கு பண்ணி ஆண்டவரை வந்து திரையில் அடுத்த அவதாரத்தை காமியுங்கள். ஏன்னா அவருடைய கெட்டப் வந்து இதில் பார்க்கணும் அப்படின்ற ஒரு ஆசை, அந்த எண்ணோட்டம் வந்து பார்த்திங்கன்னா எனக்கும் வந்து இருக்குது அப்படின்றதுனால நான் அதை கேட்குறேன். ஸோ கண்டிப்பாக அதுக்கு நாங்கள் வந்து மரண வெயிட்டிங். அடுத்து அபூர்வ சிங்கீதம் நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. சிங்கீதம் சீனிவாசராவ் டைரக்டருக்கு கமல் சார் வந்து மரியாதை பண்ணார் அப்படிங்கிறது. அதில் அபூர்வ சகோதரர்களுடைய படத்தை பற்றி பேசிகிட்டு இருக்கும் பொழுது ஒரு ஷாட் வந்து அதில் இருக்குங்க. கமல் சார் வந்து குள்ளமாக இருப்பார்ல, அந்த ஷாட் வந்து பக்கத்தில் போய் அப்படியே ஜூம் போய் டக்குன்னு வெளியே வரும் பொழுது அவர் மூஞ்சி வந்து பார்த்தீங்கன்னா மீசை இருக்கும். இது எப்படி சிஜி இல்லாமல் அப்போ பண்ணீங்க அப்படிங்கிறப்ப கமல் சார் அதை எக்ஸ்பிளைன் பண்ணுவார். பிசி ஸ்ரீராமுக்கு வந்து ஒரு டெக்னிக் எக்ஸ்பிளைன் பண்ணாராம். அதாவது கேமராமேனுக்கே அதனால் ஒரு டெக்னிக்கை இவர் வந்து ரெஃபர் பண்ணுறது அப்படிங்கிறது மிகப்பெரிய ஒரு விஷயமா இருந்தது. அடுத்து 100 நாட்கள் இப்போல்லாம் ஏன் பண்ணுறது இல்லைன்னு கேட்டப்ப, அப்போ வந்து 100 நாட்கள்ங்கிறது சாதாரணமாக போகும். இப்போ 100 நாட்கள் வந்தால் தான் ஃபங்க்ஷன் செலிப்ரேட் பண்ணுற மாதிரி இருக்குது. ஏன்னா இந்த படம் வரமாட்டேங்குது. அப்போல்லாம் 100 நாளுங்கிறது சாதாரணமாக எல்லா விஷயமும் போகும். நாங்கள் அப்படிலாம் யோசிக்கிறது 100 நாள்லாம் டேரக்டர் சொல்கிறார் அந்த படத்துக்கு சிங்கீதம் சீனிவாசன் சார். இந்த மாதிரி அதெல்லாம் யோசிக்க மாட்டோம், அடுத்த படத்தை நாங்கள் பண்ணிட்டு போயிட்டே இருப்போம். நாங்கள் எங்களுக்கு அதுதான் வேலை, எங்களுக்கு படம் பண்ணோம் அப்படிங்கிறது தான் வேலை அப்படின்ற மாதிரி. அடுத்து சுந்தரி நீயும் அந்த சாங் இருக்குல்ல, அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கோரியோகிராஃபர் யார் தெரியுமா? பிரபுதேவாங்க. அந்த பிரேக்கிங்கான டீட்டெயில்ஸும் வந்து அங்கே தான் வந்து கொடுத்துருந்தாரு. அப்புறம் வந்து எல்லாருமே ஒரு காப்பி ரைட் அப்படின்னு கொடுக்க கிளைம் பண்ணுறதுக்கு அவசியமே கிடையாது. ஏன்னா எல்லாமே மகாபாரதத்திலிருந்தும் ராமாயணத்திலிருந்தும் எடுக்கப்படுகிறது. அதனால் ரைட் டு காப்பி அப்படின்ற மாதிரி தான் போடணும், காப்பி ரைட் போடக்கூடாது அப்படின்ற மாதிரி ஒரு குசும்பை பண்ணி விட்டு போயிட்டார் நம்ம கமல் சார். ஸோ என்ன குசும்பு பாருங்க மனுஷனுக்கு. அதே மாதிரி கிரெடிட் யாரும் கொடுக்க மாட்டார் அப்படின்னு சொல்லி கமல் சாருக்கு ஒரு பேர் இருக்குது பார்த்தீங்களா, அதெல்லாம் தூக்கி போடுங்க அப்படின்ட்டாங்க. என்ன அப்படின்னா இந்த படத்தில் நான் வந்த என் பையனை மாதிரி ஒழுங்காக இல்லாமல் இருந்தால் பரவாயில்ல, நீ நல்லா தானே வச்சுருக்க அப்படின்ற மாதிரி ஒரு டைலாக் வரும் தெரியுமா, என் பையனை மாதிரி குள்ளமாக இருந்தாலும் பரவாயில்ல அப்படின்ட்டு. அந்த டைலாக் சொன்னது வந்து எடிட்டர் லெனின் சாரா. ஸோ எந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஒரு மேடையில் யூஸ் பண்ணி அவருடைய பேரையும் வந்து இந்த மாதிரி அவர் யோசிக்கும் திறன் கொண்டவர் அப்படின்ற மாதிரி சொல்கிறது அப்படிங்கிறது எவ்வளோ பெரிய விஷயம்.
அதுவே ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. அடுத்து டான்சர் ராம்ஜி இருக்கார்ல, அவர் வந்து பார்த்தீங்கன்னா மொதல் மொதல் சிங்காரவேலன் படத்தில் போட்டு வைத்த காதல் திட்டம் அதில் வந்து அசிஸ்டண்ட்டாக ஒர்க் பண்ணார் போல். அப்போயே கமல் சார் பார்த்துட்டு ஒர்க்கு பிடிச்சி போய் நீ ஒரு அடுத்த படம் கூட பண்ணுறேன்னு சொன்னோடனே நம்ம அவருக்கு கூட்டு ஒரு வாய்ப்பு கொடுத்தாராம் அவருக்கு. அது இன்று வரையும் மறக்கவே முடியல எனக்கு, ரொம்ப பெருமையான ஒரு தருணமாக வந்து நான் உணர்ந்தேன் அப்படின்ற மாதிரி. அப்புறம் விவேக்கும் கமல் சாருக்கும் வந்து பார்த்தீங்கன்னா பெருசாக இருக்குது. அது அவங்களோட மனைவி இப்போ ரீசெண்டாக ஒரு இன்டர்வியூவில் பேசியிருந்தாங்க. அதில் வந்து கமல் சாரோடைய கான்ட்ரிபியூஷன் விவேக்கு வந்து கொண்டு வரணும், அவர் கூட இருக்கணும்னு சொல்லி நிறைய விஷயங்கள் பண்ணாங்க. ஏன்னா என்னுடைய கல்யாணத்துக்கு கூட அவர் வந்தார், எங்களுடைய கல்யாணத்துக்கு விவேக் சாருக்கும் எனக்கும் அவங்க மனைவி பேசியிருந்தாங்க. அப்போ அவருடைய ஒரு புது வீடு வந்து புதுமனை புகுவிழாவுக்கு வந்து கூப்பிட்டுருந்தாரு. அப்போ நாங்களாம் வந்து போயிருந்தோம் அவருடைய இதில் அப்படின்ற மாதிரி. அவருக்கு சினிமாவில் நெருக்கம் இல்லைனா கூட விவேக் மேலே அவருக்கு வந்து தனி அக்கறை இருக்குது அப்படின்ற மாதிரி அவங்க வந்து பேசியிருந்தாங்க. அது ரொம்ப யதார்த்தமாக இருந்தது. அடுத்து டிஸ்கோ சாந்தி அவர்கள் கமல் சார் மாதிரி ஆர்டிஸ்ட்லாம் இங்கே இருக்கிறதுக்கு தகுதியே நிஜமாவே கிடையாது. ஏன்னா அவர் வந்து அந்த மாதிரி ஹாலிவுட்டில் போக வேண்டிய ஆள், இங்கெல்லாம் வந்து அவருக்கு இது மாதிரி ஒரு ஃபீல்டில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இருக்கவே கூடாது அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு அவருடைய விக்ரம் படம்லாம் அந்த டைம்லேயே நாங்கள் வந்து 10 தடவை பார்த்துருக்கோம், என் பசங்கள்லாம் வந்து 10 தடவைக்கு மேலேயே பார்த்துருக்காங்க அப்படின்ற மாதிரி டிஸ்கோ சாந்தி அவர்கள் புகழாரம் சூட்டியிருக்கிறார்கள். அது மட்டும் இல்லாமல் அமரன் படம் இருக்குல்ல, அது வந்து பார்த்தீங்கன்னா டாப் 6ல் இருக்குது நெட்ஃப்ளிக்ஸில். நான் இந்தியன் ஃபிலிம்ஸில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இருக்குது அப்படிங்கிறது மிகப்பெரிய விஷயம். அடுத்து ராஜ்குமார் பெரியசாமி அவர்கள் அமரன் படத்துடைய டேரக்டர், அவர் வந்து தனுஷ் கூட அடுத்த படம் கமிட் ஆகிறாரு வேறு லெவலில். அடுத்து சூர்யாவுடைய ரெட்ரோ அப்படின்ற படம் வந்து லுக் வெளியே வந்திருக்கு. அது கமல் சாருக்கு நல்ல ஒரு தீனி போடுற மாதிரி. ஆக்சுவலாக கமல் சார் ரொம்ப பிடிக்கும், மிரண்டிருப்பாருன்னு வைங்களேன், அந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டில் இருக்குது. ஸோ அதற்கு சூர்யாவுக்கு ஒரு வாழ்த்துக்கள் அப்படிங்கிறத சொல்லிட்டு இந்த வீடியோ நான் முடிக்கிறேன். உங்களுடைய கருத்துக்களை சொல்ல மீண்டும் சந்திப்போம். Good bye.